இப்போ வந்து இந்த முக்தான்ற ஒரு மீடியாக்கார மாமா நாய் என்ன பேசி வரேன், ஐயா காமராஜர் அவர்கள் வந்து ஊழல் பண்ணாரு செஞ்சாரு அப்படின்னு பேசி வரையான். என்ன இல்லை மானகட்ட நாய, மானகட்ட நாய, இல்லை முக்தார் நாய, உங்க விஷயம் தெரியுமாடா? இத்தனை வருஷம் அரசியல் வரலாற்றுல ஒரு உன்னதமான தலைவர், ஒரு உத்தமமான தலைவர், ஒரு ஊழல் கரைபடாத ஒரே தலைவர் யாருந்தா, முதல்வர் யாருந்தா ஐயா காமராஜர் அவர்கள் தான். சரியா? அவர் எங்க கொள்கை தலைவர். அவர் கொள்கை தலைவர் நாங்கள் ஏன் ஏற்றுக்கணும்டா, அவர் மேல எந்த ஒரு குற்றச்சாட்டும் இல்லை. ஒரு அந்த மக்களுக்காக வாழ்ந்த மனுஷன். அளவு பள்ளிகள் நிறைய கட்டிருக்காங்க, நிறைய டேம் கட்டிருக்காங்க. அதை கொச்சைப்படுத்துற மாதிரி நீ பேசி வர ரைட்டு. அவர் ஆட்சி காலத்தில் முடிஞ்சு, அவர் ஆட்சி முடிஞ்ச பிறகு எவ்வளோ அரசு ஆண்டிருக்காங்க தமிழ்நாட்டை, எந்த அரசு ஊழல் பண்ணலையா? இங்க நீ ஒரு வீட்டில் ஒரு 5 பிள்ளை இருக்குன்னு வச்சுங்க, ஒரு பிள்ளை தப்பு பண்ணிச்சாங்க, அந்த பிள்ளை தப்பு பண்ணதுக்கு மூத்தாள் எப்படி பொறுப்பேற்க முடியும்? அதே நீ சொல்றது அப்படித்தானே சொல்லி வர. யாரோ ஒருத்தர் எங்கேயோ நல்லவன் நினைச்ச ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கலாம், ஒரு எம்எல்ஏ வாங்கிக்கலாம். அவன் தப்பு பண்ணது கொண்டு போய் நீ எப்படி அவர் காமராஜ் மேல இது குற்றச்சாட்டு வைக்கலாம் சொல்லுவாப்பா? இல்லை முத்தாரு, வாடகைக்கு வாயை வாடகைக்கு வீட்டுக்கு பொழைக்கிற நாய, உனக்கு இதே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமேல் காமராஜர் ஐயா அவர்களை பத்தி தவறா நீ செய்தியை பரப்பணும்னு வச்சுக்க, நல்லா இருக்காது. அதே போல இன்னொரு விஷயம் என்னடா, இன்னைக்கு வந்து அவர் சொல்றாரு, முக்தார் என்ன சொல்லுவாருண்டா, காமராஜர் சார்ந்த சமூகம்ன்ற போது அவர் நாடார் சமூக மக்கள் குறிப்பிடுறாரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாடும் சரி இந்தியாவும் சரி பொருளாதார லெவலில் முன்னேறி போறதுக்கு அந்த நாடார் சமூக மக்கள் ரொம்ப முக்கியமான காரணமாக. ஏன்னா அவங்க வணிகம் பண்ணி வியாபாரம் பண்ணி நம்ம தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி பொருளாதார ரீதியாக அவங்க டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அது உண்மை. அது வந்து எந்த அரசாச்சும் மறக்க முடியுமா? நல்லா பார்த்தாலே தெரியும் நமக்கு. அதிகமான வியாபாரிகள் இருக்கும் சரி, அதிகமான தொழில் பண்ற முக்கியமான ஆட்கள் பூராமே நாடார் சமூக மக்கள் தான். அந்த சமூக மக்களை இழிவுபடுத்துற மாதிரி முக்தார் பேசி வராரு. விரைவில் இந்த சமூக மக்கள் கண்டிப்பா கொந்தளிப்பாங்க. ஏன்னா அவர் முக்தார் பேசுற வார்த்தை தப்பு. ஏன்னா அவரை வந்து என்னன்னா உழைக்கும் ஒரு உழைச்சு நம்ம கையில திராசை பிடிச்சி கஷ்டப்படிச்சு உழைச்ச ஒரு மக்களை வந்து நீ ஜாதி வட்டத்தை அடிக்கிறது, கள்ள நோட்டு அடிச்சாங்கன்னு சொல்றது மிகவும் கண்டிக்கத்தக்கது முக்தார் அவர்களே. முக்தார், நீ தொடர்ந்து நிறைய வார்த்தைகள் தப்பு தப்பா பேசி வர, சரியா? உன்னோட நீ பேசி வர்றதுக்கு கண்டிப்பா முற்றுப்புள்ளி விரைவில் நடக்கும். அதுக்கு இதை தமிழக வெற்றி கழகம் தெற்கு மாவட்ட சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம் முக்தார் அவர்களை.